கனடாவில் நடைபெற்ற நாற்பத்தைந்தாவது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பிக்கரிங் புரூக்ளின் தேர்தல் தொகுதியில் வெற்றியீட்டிய ஜுவானிடா நாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
I do swear that I will be faithful and bear true allegiance to His Majesty King Charles the Third.
I do swear I will be faithful, bear true allegiance to His Majesty King Charles the Third.
Congratulations, you're now a member of Parliament.
Thank you.
Just have you sign that.
Big smile. Big.
வணக்கம், வாழ்த்துக்கள் ஜுவானிடா நாதன் அவர்களே. இன்று இன்றைய தினம் கனடிய பாராளுமன்ற உறுப்பினராக புரூக்ளின், அதாவது பிக்கரிங் புரூக்ளின் அஹ், தொகுதியில் போட்டியிட்டு வென்று இன்று பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்திருக்கின்றீர்கள். என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
அனைவருக்கும் வணக்கம். இன்று சத்திய பிரமாணம் என்னுடைய சொந்த பந்தங்கள் மற்றும் எனக்கு தன்னார்வ தொண்டர்களாக சேர்ந்த பலருடன் நிறைவேறியது இனிதே. பாராளுமன்றம் மீண்டும் திங்கட்கிழமை கூட இருக்கின்றது. நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது வந்து பிக்ரிங் புருக்லின் மக்கள் அனைவருக்கும் நான் மிகவும் மன முழு மனதுடன் நன்றி கூற விரும்புகின்றேன். மற்றும் எனது இந்த கேம்பெயினில் வேலை செய்த தன்னார்வ தொண்டர்கள் பலர் வந்து இணைந்து சேவையாற்றினார்கள். அவர்களுக்கும் எனது நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, பாராளுமன்றம் நான் கூறியது போல திங்கட்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கின்றது. அங்கு போய் எனது கடமையை ஆற்றுவதற்கு மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். பிக்கரிங் புருக்லின் தொகுதியில் உள்ள மக்களுக்குரிய அவர்களுடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றுவதற்கான ஒரு பாரிய சந்தர்ப்பமாக நான் இதை பார்க்கின்றேன்.
தாயக மக்களுக்கும் உலகம் முழுவதும் பரந்து வாழுகின்ற தமிழ் இனச் சொந்தங்களுக்கும் சொல்லும் செய்தி என்ன என்று கேட்டபொழுது,
இது ஒரு பெரிய ஒரு எமது சமூகம், அதாவது தமிழ் சமூகத்துக்கு ஒரு பெரிய வெற்றியாக நான் இதை கருதுகிறேன். ஏனென்றால் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முதல் கனடாவுக்கு வந்து, அதுவும் நாங்கள் அகதிகளாக ஏதிலியலாக வந்து இப்படி ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை நிர்ணயிக்கின்ற அளவுக்கு நாங்கள் வருவது கனடா நாட்டில் மட்டும்தான் சாத்தியமாக இருக்கின்றது. இது போல சில வேறு புலம்பெயர்ந்த நாடுகளிலும் சாத்தியமாக இருக்கின்றது. இத இதன் மூலம் வந்து எங்களுடைய எங்களுடைய இலங்கை பிரச்சனைகளுக்கோ இல்லாட்டி எங்களுடைய சகோதரர்கள் இலங்கையில் இருக்கும் சகோதரர்களுக்கோ ஒரு ஏதாவது ஒரு வ- வகையில் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் உதவி கூறுவோம், உதவி செய்வோம் என்று உறுதி கூறி கொள்ளுகின்றேன். அது என்ன விதம் என்று எனக்கு இன்னும் வடிவாக சொல்ல தெரியவில்லை. ஆனாலும் எங்களால் முடிந்த, எங்களால் இயலுமான, எங்களுடைய வரையறைக்கு உட்பட்ட மாதிரியான ஒரு விதமான உதவிகளை எங்களால் செய்யக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மற்றது இப்போ ஒரு தமிழ் பெண்ணாக இப்படி ஒரு நாட்டில் வந்து இப்படியான ஒரு பதவியை வைப்பது வந்து எம்ம எமது சந்ததியினருக்கும், அதாவது எங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய ஒரு விருப்பம். அதாவது நீங்கள் விரும்பினீர்கள் என்றால் நீங்கள் என்னவாகவும் வரலாம் இந்த நாட்டில். நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக எதுவும் முடியும் என்றதை சொல்லிக்கொள்கிறேன். Thank you.